சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென். இது ரொம்ப ஃபேமஸான ஒரு வசனம். கர்த்தரான இதில் என்னிடத்துல பேசுகிற ஒரு ரேமா வார்த்தை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், மெயினாக என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென். அப்போ கர்த்தர் நம்மக்கிட்ட இன்னைக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னிடத்தில் வாருங்கள். அவரை நாம் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டோம், அவரை தான் வணங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற காரியம் என்ன தெரியுமா? அவரிடத்தில் நாம் வர வேண்டும். அவருடைய சமூகம் 24/7, அதாவது 24 மணி நேரமும் நமக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் அந்த உலகத்தில் இளைப்பாறுதல் கிடைக்கிற ஒரே இடம் எங்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது அவருடைய பாதம், அவருடைய சமூகம். அப்படிப்பட்ட அவருடைய சமூகம் நமக்கு எப்படி திறந்து வைக்கப்பட்டிருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 24 மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எப்பையெல்லாம் அவருடைய சமூகத்தை நாடுகிறோமோ அப்பெல்லாம் அது ரொம்ப நம்மளுக்கு கிட்டத்துலையும் ரொம்ப பிரத்யட்சமாகவும் நமக்கு கர்த்தர் அந்த கிருபையை நமக்கு சிலுவையின் மூலமாக, அவருடைய ரத்தத்தின் மூலமாக பெற்று கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட அவருடைய சமூகத்துக்குள்ளாக நாம் வர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படி வரும்போது நமக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். இப்போ பொதுவாக நம்ம பாடிக்கு நம்ம எப்படி ரெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உலக பிரகாரமான வேலைகளையும் முடித்து விட்டு நம்ம பாடிக்கு டெய்லி எப்படி ரெஸ்ட் கொடுக்குறோம்? நம்ம பாடிக்கு தேவையான தூக்கத்தை நமக்கு கொடுத்து நம்ம பாடி நமக்கு என்ன செய்கிறோம்? நம்ம ரெஸ்ட்டு கொடுக்குறோம். தூங்காமல் இருந்தால் பாடிக்கு ரெஸ்ட்டு கிடையாது. அதே போல் இந்த ஆத்மாவுக்கு உங்களுக்கு தேவையான ரெஸ்ட்டு, இந்த உலக பிரகாரமான போராட்டங்கள், யுத்தங்கள், கவலைகள், கஷ்டம், துயரம், பாடுகள், பிரச்சனைகள், கலக்கங்கள், பயங்கள், திகில்கள், இதிலிருந்தெல்லாம் நம்ம விடுதலையாகணும். இதிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் வேணும், ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னா இதிலிருந்தெல்லாம் ரெஸ்ட்டு கொடுக்க ஒரே ஒரு இடத்தால் மட்டும்தான் முடியும், ஒரே ஒரு நபரால் மட்டும்தான் முடியும். அந்த இடம் ஆண்டவருடைய சமூகம். அந்த நபர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரால் மட்டும்தான் இதை உங்களுக்கு கொடுக்க முடியும். சமாதானத்தை அவர் சமூகத்தில் தான் பெற்றுக்கொள்ள முடியும். பயத்திலிருந்து விடுதலை, திகிலிருந்து விடுதலை, கலக்கம், கவலை, பிரச்சனைகள், போராட்டம் எல்லாம் மாறுகிற இடம், எல்லாம் உங்கள் இருதயத்தை விட்டு குணமாகுகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சமூகம் மாத்திரம்தான். ஆண்டவரால் மட்டும்தான் இந்த ஊழியத்தை உங்களுக்கு செய்ய முடியும். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்படி நம்ம ஒரு ஹோட்டல் போனால் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு பலனடைந்து வெளியே வரோம் அப்படி தானே, பசியிலிருந்து. அதே போல தான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு இப்படி ரெஸ்ட் இல்லாமல் ஆத்துமாவில் பாடுகளோடு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடி போய் அவருடைய பாதத்தில் அமரும்போது அவர் உங்களுக்கு ஆத்துமாவுக்கு தேவையான ரெஸ்ட்டையும் கொடுக்குறாரு, இளைப்பாறுதலையும் கொடுக்குறாரு. அதே நேரத்தில் எந்த பிரச்சனை, போராட்டம், கவலை, துக்கம், கண்ணீரோட நீங்கள் வந்து நிற்கிறீங்களோ அதை ஜெயிக்கும்படியான பலனையும் உங்களுக்குள்ளே ஊற்றி உங்களை பேக் பண்ணி வெளியே அப்படியே என்ன செய்வார், அழகாய் அந்த போராட்டங்களை ஜெயிக்கும்படியாக, ஜெயித்து மறுபடியும் முன்னேறும்படியாக அவர் என்ன செய்வார், உங்களை வெளியே அனுப்பி கொடுப்பார். எப்படி ஹோட்டலில் சாப்பிட்டு பலனடைந்து திருப்தி அடைந்து வெளியே வருகிறோமோ, ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது அதே போல் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டு நீங்கள் வெளியே வரும்போது எப்படி வருவீங்கன்னா, எந்த போராட்டத்தோட போனீங்களோ அதோட வரமாட்டீங்க. அதை ஜெயிக்கிறவர்களாக அந்த பலனை பெற்றுக்கொண்டு அவர் சமூகத்தில் இளைப்பாறுதல் மட்டும் இல்லை, அவர் உங்களை பலப்படுத்தி அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். அந்த பலன், இந்த உலகத்தை ஜெயிக்க வைக்கிற அந்த பலன், அந்த பலனை உங்களுக்குள்ள ஊற்றி உங்கள் போராட்டங்களையும் உங்கள் யுத்தங்களையும் உங்கள் கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், துக்கங்கள், பயங்கள், திகில்கள் எல்லாத்திலிருந்தும் விடுதலையை கொடுத்து அதை நீங்கள் ஜெயிக்கிறவர்களாக உங்களை மாற்றி தேவன் என்ன செய்கிறார், மறுபடியும் இந்த உலகத்துக்குள்ள அனுப்புகிறார். ஆமென். அப்படிப்பட்ட இவ்வளவு விலையுயர்ந்த அவருடைய சமூகத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவரிடத்துல போகணும்னா அவர் சமூகத்துக்கு போகணும், அவர் பாதத்துல அமரணும். இதை நாம் அடிக்கடி ஒவ்வொரு நாளில் அடிக்கடி இதை நாம் தெரிந்து கொள்வோமானால் நாம் தொடர்ந்து உலக பிரகாரமான காரியங்களில் ஆண்டவருடைய நாமத்தை கொண்டு ஜெயம் எடுக்கிறவர்களாகவே நாம் என்ன செய்வோம், காணப்படுவோம். நமக்கு தேவையான இளைப்பாறுதலும் சமாதானமும் சந்தோஷமும் அவர் சமூகத்தில் மாத்திரமே உண்டு, அவரிடத்தில் மாத்திரமே உண்டு. ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி கர்த்தராகிய தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. அடிக்கடி உம்முடைய சமூகத்துல வந்து உம்முடைய இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் பலனையும் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்துல இருக்கிற காரியங்களை நாங்கள் ஜெயித்து உமக்குள்ளாக ஜெயித்து உம்மோடு முன்னேற தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.